கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இந்திய கம்யூனிஸ்டு கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இந்திய கம்யூனிஸ்டு கட்சி மற்றும் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய மூன்று மாத ஊதிய பாக்கியை உடனடியாக வழங்கிட வேண்டும், மத்திய அரசு நூறு நாள் வேலைக்கான நிதியை குறைப்பதை கண்டித்தும், நூறு நாள் வேலை கொடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வலியுறுத்தியும் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் விவசாய தொழிலாளர் சங்கம் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் சிவராமன் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கண்டன உரையாற்றினார். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.